அனைவருக்கும் சிறந்த நல் வணக்கங்கள். இந்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலசித்தர் பாலஜனா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல ஒரு சிறந்த ஜோதிடமாக நல்ல பலன்களை தர காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சித்தர் வாக்கு முறைப்படி சித்திரை மாத பலன்கள். சித்திரை மாத பலன்கள் யாருக்கு பார்க்கணும்? துலா ராசிக்கு பார்ப்போம். நல்லா கவனிங்க, துலா ராசியினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு உலகத்தில் ஜாதகத்தை தூக்கிட்டு என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, வேதனைப்படுறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் நீங்களே அதை சொல்கிறீங்க. இல்லை பிள்ளை கல்யாணம் முடிய மாட்டேங்குது, பையன் கல்யாணம் முடிய மாட்டேங்குது, பொம்பளை பிள்ளை கல்யாணம் 7 வருஷமாக மாப்பிள்ளை பார்க்குற முடிய மாட்டேங்குது, பையனுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 25 வயசுலேருந்து இன்றைக்கி 35 வயசு ஆகி போச்சு. இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் 25 வயசுல ஜாதகம் தூக்குறோம். 25 வயசுல கல்யாணம் முடியும்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் 35 வயசுல கல்யாணம் முடியும். ஏன் முடியலைங்க? எதுக்கு முடியலை? ஒரு ஜோசியர் போய் கல்யாணம் இந்த மாதம் முடியலை, இந்த வருஷம் இந்த மாதம் முடியல சொல்லி அவர் சொல்லி முடியலை அப்படின்னா அந்த ஜோதிடம் உங்களுக்கு எதுக்கு? ஒரு ஜாதகம் ஜோதிடத்தை பார்த்து கல்யாணம் எப்போ முடியும் அப்படின்னு ஒரு ஜோதிடத்தின் மூலம் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அந்த ஜோதிடம் உங்களுக்கு தேவையில்லை, தூக்கி எறிங்க. அந்த வேதனை வந்துடக்கூடாது. அவர் சொன்ன மாதிரி, அதாவது இந்த இடத்த சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் கல்யாணம்னா இந்த மாதம் நடக்கணும்னு நடந்தே ஆகும், இந்த வருஷம் இந்த மாதம் நடக்கும்னா நடந்தே. அதை விட பார்த்தீங்கன்னா 10 15 ஜாதகம் தூக்காதீங்க. இந்த ராசிக்கு இந்த ராசியாக முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக அடித்து சொல்லுவேன், கண்டிப்பாக தான் முடியும். சும்மா 15 ஜாதகத்தை பொருத்தமா, இது பொருத்தமா, அது பொருத்தமா அப்படின்னு வேற இப்படியே இந்த ஜாதகம் பொருத்தமா, மாப்பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்ல சொத்து இருக்குது, வீடு இருக்குது, வாசல் இருக்குது, நல்ல பதவியில் இருக்காரு. கடைசியில் பார்த்தா மாப்பிள்ளை வந்து ஒரு மாதிரி போறாரா இருப்பார், பிள்ளைக்கு பிடிக்காது. மாப்பிள்ளை அழகாக லட்சணமாக இருந்தால் நல்ல வேலை இருக்காது, நல்ல பதவி வருமானம் இருக்காது. புரியுதுங்களா? அதே நேரத்தில் மாப்பிள்ளை நல்ல ஒரு நல்ல கொஞ்சம் சுமாராக வருமானம் இல்லாமல் கொஞ்சம் சுமாராக இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகம் அந்த டாப்பில் இருக்கும், பொறுத்து பொறுத்து. ஆனால் வந்து மாப்பிள்ளை வருமானம் சுமாராக இருக்கும், பொண்ணுக்கு பிடிக்காது. இந்த மாப்பிள்ளை இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இன்னைக்கு பிள்ளைக்கு பூரா கணக்கு போட ஆரம்பிச்சிட்டீங்க. புரிஞ்சுட்டீங்களா? பொறுத்து விழுந்தால் மாப்பிள்ளை நல்லா இருக்க மாட்டார், பொருத்தம் இல்லைன்னா மாப்பிள்ளை நல்லா இருப்பார். இப்படியே ஜாதகம் பார்த்து பார்த்து வேதனை கொண்டு போனால் அதே நேரத்தில் இப்போ ஜோதிடத்தை போனால் இப்போ முடியும் அப்போ முடியும் வியாழனுக்கு வந்து சொன்னால் ஆட முடிய மாட்டேங்குது. இந்த வேதனை ஒத்தரக்கூடாது. அரசாங்க வேலைக்கு இன்னைக்கு நாளைக்கு போய் இவன் 5 வருஷம் பரீட்சை எழுதுறாங்க, பையன் வேலை கிடைக்க மாட்டேங்குது, இவன் கவர்ஸ் நல்ல வேலை கிடைக்கணும், எப்போ கிடைக்கும்? பொம்பளை பிள்ளை கல்யாணம் இன்னைக்கு நாளைக்கும் தள்ளி போய்கிட்டே இருக்குது, அது எப்போ முடியும்? கல்யாணம் முடித்த பொம்பளை பிள்ளைக்கு குழந்தை இல்லாமல் இருக்குங்க, அக்கம் பக்கம் காதில் கேட்க முடியல, வார்த்தை அப்படி வார்த்தை பேசுகிறாங்க. பொம்பளை பிள்ளை கல்யாணம், அதாவது கல்யாணம் முடிச்சு இத்தனை வருஷம் ஆகி குழந்தை இல்லைன்னா என்ன பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அந்த வேதனையை எங்களால் ஜீரணிக்க, அந்த வார்த்தையை காதில் கேட்டு ஜீரணிக்க முடியல. ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைச்சிட்டு, என் பிள்ளை அதை விட செத்து செத்து பொழைச்சிட்டு. ஒரு நல்ல புத்திர, ஒரு நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கணும். நீங்கள் எப்போ கிடைக்குங்க? ஒரு நல்ல வார்த்தை சொல்லுங்க. சொத்து பிரச்சனை எப்போ முடியும்? தொழில் நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு தொழில், அந்த தொழில் எப்போ விருத்தி அடையும்? மொழி நல்லா வரணும், சொத்து பிரச்சனை புரியணும். இதுக்கெல்லாம் ஜாதகத்தை தூக்கி அலைஞ்சு வேதனை போட்டு ஒன்றுமே நடக்காம தான் உங்களை தேடி வந்திருக்கோம். அப்படி என்ன தேடி வந்து இங்கேயும் சரியில்லை, இங்கேயும் இவர் சொன்னால் நடக்கும் வேதனை வந்துடக்கூடாது. ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை என்றால் மட்டும் உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடம் தான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வந்துவிடப்படாது. ஏனென்றால் பிரம்ம வேதத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் புரியுதுங்களா? சரியாக கணித்தால், உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாதம். சரி, அந்த உத்தரவாதத்தில் துளாராசியுடைய சித்திரை மாத பலன்களை பார்ப்போம். அதாவது துளாராசிக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் சனி, ஆறாம் இடத்தில் சுக்கிரன் புதன் ராகு, ஏழாம் இடத்தில் சூரியன் குரு, 12ஆம் இடத்தில் கேது. இதுதான் சித்திரை மாதத்துடைய கிரக அமைப்புகள். இந்த சித்திரை மாத கிரக அமைப்புகளில் என்னென்ன தேதிகளில் நீங்கள் வந்து ஒரு அரசியலோ ஒரு செய்கிற வியாபாரமோ அரசாங்கத்தின் மூலம் கான்ட்ராக்டு ஒப்பந்தங்கள் அரசாங்கத்துக்கு நன்மை அடையக்கூடிய காலங்களாக இருக்கக்கூடிய ஒரு தேதிகளை சொல்லிட்டு நிச்சயமாக அந்த தேதி நல்லா நடக்கும். துளாராசிக்கு அந்த முதல் தேதி என்னவது, சூரியன் உங்களுக்கு லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய துளாராசிக்கு லாபாதிபதி என்ற சூரியனில் வலிமை பெறுகின்ற காலம், உச்ச வர்க்கோத்தமம் பெறுகின்ற காலம். உங்களுக்கு துளாராசிக்கு லாபாதிபதி சூரியன் 14/4/2024 முதல் 17/4/2024 வரை சூரியன் உச்ச வர்க்கோத்தமம் பெறுகின்ற அருமையான காலம். அது சித்திரை 1 முதல் சித்திரை 4 வரை. இப்போ இதை நீங்கள் வந்து ஒரு கூட்டு ஒரு நண்பர்கள் மூலம் முன்னேற்றம் பெறுவது, ஒரு பயணத்தின் மூலம் முன்னேற்றம் பெறுவது, அரசாங்க பதவிகள் மூலம் முன்னேற்றம் பெறுவது, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி வெற்றி அடைவது, அதாவது வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழில், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இல்லை வெளிநா அந்த மாதிரியெல்லாம் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அரசாங்க பணிகளில் ஈடுபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அரசியல் ஈடுபடுவதற்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் இந்த தேதியில்.
அடுத்து பரணி 1 சூரியன் வந்து மீண்டும் உங்கள் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறும்போது அதை எதிர்பாராத வருமானங்கள் வரக்கூடிய காலங்களாக இருக்கும். இந்த அதாவது நண்பர்கள் மூலமோ ஒரு தொழில் மூலமோ ஒரு கூட்டு தொழில் மூலமோ எதிர்பாராத விதமாக பல விதத்தில் லாபங்களை பெறக்கூடிய, பல வகையில் பல விதத்தில் லாபங்களை பெறக்கூடிய ஒரு சிறந்த லாபஸ்தானத்திலே ஆட்சி பெறுகின்ற சூரியன் ஆட்சி பெறுகின்ற காலம் பரணி 1. அந்த தேதி 24/4/2024 முதல் 30/4/2024 வரை சூரியன் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு காலம். அம்ச பலன் சொல்லியிருக்கு, ராசி பலன் இல்லை, அம்ச பலன். அடுத்து உங்களுக்கு சுக்கிரன், அதாவது உங்கள் ராசிக்கு அதிபதியும் எட்டாம் அதிபதியும் துலா ராசிக்கு அதிபதியும் எட்டாம் அதிபதியும் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகின்ற நிலை. அதாவது எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றால் விபரீத ராஜயோகம், தொழில் வருமானம் முன்னேற்றம், ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு காசு பணம் கொட்டும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண மிகப்பெரிய பதவி, சைரன் பொருத்திய சிவப்பு விளக்கு பொருத்திய பதவி கிடைக்கும். தொழில் வியாபாரங்கள், உணவுப் பொருள் தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு தொழிலும் அழகு சாதனைகள் சம்பந்தப்பட்ட உணவு ஆடை வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழிலில் சிறந்த முறையில் முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்கள். அது சித்திரை 1 முதல் சித்திரை 12 வரை மீனத்தில் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் தரக்கூடிய சிறந்த பலன்கள். சுக்கிரன் உச்சம் பெற்ற சிறந்த, அதற்குரிய ஆங்கில தேதி 14/4/2024 முதல் 25/4/2024 வரை. அடுத்து உங்களுக்கு தனாதிபதியும் ஏழாம் அதிபதியும், தனாதிபதி ஏழாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற காலங்கள், நடக்காத திருமணம் நடக்கக்கூடிய சிறந்த காலங்கள், புதிய வியாபாரம் தொடங்கக்கூடிய காலங்கள். அதாவது சுக்கிரன் உச்சம் பெறும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நடக்க சுக்கிரன் வலிமை விட்டால் நடக்காத திருமணம் நடக்கும். மேலும் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்தில் ஆட்சி பெறுகின்ற ஒரு சிறந்த அமைப்பு. இது அம்ச பலன். புரிஞ்சுக்கிட்டியா? உத்திரட்டாதி நாலாம் பாதத்தில் உங்கள் துலா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை செவ்வாய் ஆட்சி பெறுகின்ற ஒரு நிலை விருச்சிக ராசியில். அப்போ வந்து வியாபாரம், புதிய வியாபாரம் தொடங்கலாம். அதே திருமணம் நடக்காத திருமணம் நடக்கும். துலா ராசிக்கு 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய, அதாவது பாக்கியாதிபதி, துலா ராசிக்கு 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர், 12ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன். புதன் பொதுவாக வந்து வியாபாரத்திற்கு சம்பந்தப்பட்டவர். அதே நேரம் மறைவு, அதை குடுக்கல் வாங்கல் மறைமுக தொழிலுக்கு சம்பந்தப்பட்டவர். அவர் சித்திரை 28 முதல் சித்திரை 30 வரை துலா ராசிக்கு புதன் மிதுனத்தில் ஆட்சி பெறுகிறார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெறும்போது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவி பெறக்கூடிய ஒரு சிறந்த யோகங்கள், உயர் பதவி.
அரசியலில் மிகப்பெரிய பதவி பெறக்கூடிய, அரசியலில் மிகப்பெரிய முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்கள். வியாபாரங்கள், தொழில் வியாபாரங்கள் துளாராசிக்காரர்கள் இந்த தேதியில் தொடங்கினா மிகவும் சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசாங்கத்தில் பதவி பெறக்கூடிய முன்னேற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்திலும் அரசியலிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலங்களாக ஏற்படும். இந்த காலத்தில் தொழில் தொடங்கினால் மிகப்பெரிய வம்சம் விருத்தி அடையக்கூடிய, வாழையடி வாழையாக அந்த வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய நல்ல நிலை ஏற்படும். அதற்குரிய தேதிகள் 11/5/2024 முதல் 13/5/2024, அதாவது 11, 12, 13 இந்த தேதிகளில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். அதற்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய வெற்றி அடையலாம். இது சித்திரை மாதத்தோட ஒரு சிறப்பான இந்த விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதில் நான் சொல்கிற பலன்கள் எதுவுமே உங்களுக்கு சரியாக நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் தான் சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற பலன் எதுவுமே நீங்கள் நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் சரியில்லை, உங்கள் பிறந்த ஜாதகம் சரியில்லை, உங்கள் பிறந்த ஜாதகம் மோசமான தசாபுத்திகள், பாவ கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய பலன் எதுவுமே நடபட தான் செய்யும். அப்போ என்ன பண்ணுறீங்க, கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தில் என்ன தரவு இருக்கோ அதை சரியான ஒரு நிவர்த்தி பண்ணி உங்கள் நல்ல யோகத்தை ஏற்படுத்தலாம். சரிங்களா? கீழே நம்பர் நோட் பண்ணி உங்கள் ஜாதகத்தில் என்ன தான் இருக்குன்னு பார்ப்போமே, எதுக்காக அப்படி கஷ்டப்படுறீங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? அந்த துளாராசி கம்மி நல்லா இருக்குது, சித்திரை மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சரிங்களா? ஆக ஒரு ஜோதி, திரும்பவும் சொல்கிறேன், ஒரு ஜோதிடத்தின் பலன் செல்வது நடக்கவில்லை என்றால் உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு வந்துவிடக்கூடாது. அங்கே பார்த்து இங்கே பார்த்து எங்கெங்கேயோ ஜாதகத்தை தூக்கி அலைஞ்சு எத்தனையோ பரிகாரம் பண்ணி எத்தனையோ கோயில் வரத்துக்கு போய் எத்தனையோ ஜோசியரை பார்த்து அந்த கோயிலில் போய் அந்த பரிகாரம், அந்த கோயிலில் போய் இந்த பரிகாரம் எல்லாம் பண்ணி ஒன்றுமே நடக்கலை அப்படின்ற வேதனை வந்துடக்கூடாது. அப்படி ஜாதகம் தூங்கி கல்யாணம் இந்த மாதம் முடியணும், முடியும் இந்த மாதம் வேலை கிடைக்கும்னு கிடைச்சா ஆனால் புத்திர பாக்கியம் எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லையோ அதை கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி சரியான புத்திர பாக்கியம். ஒரு ஜோதிடத்தை சரியாக கணித்தால், ஒரு ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் என்ற உறுதி உத்தரவாதம். இதுதான் இங்கே உண்மை. புரியுதா? ஒரு பொண்ணு நடக்கலைன்னா ஒருத்தர் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் தப்பாக இருக்கணும். ஆக இங்கே அத்தனை உங்கள் எதிர்காலத்தினுடைய அத்தனை யோகங்கள் நிச்சயமாக சொன்னது நடக்கும், நடந்தே ஆகும், நடந்தே தீரும் என்ற உறுதி உத்தரவாதத்தோடு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.